விடிஞ்சது. கண்ணப்ப நாயனார் இல்ல, இன்னும் திண்ணன் தானே, கண்ணை அப்புனத்தானே கண்ணப்பர். திண்ணன் எழுந்தானா, தூங்கினாத்தானே எந்திரிக்கிறதுக்கு. ராத்திரி முழுக்க காவல். ஏன் இந்த குடுமி தேவருக்கு கஷ்டம் வந்துடக்கூடாது. இத்தனை காலமா அவரை யாரு காப்பாத்தினார்? அதான் அன்பு வர்ற பொழுது இதெல்லாம் ஒண்ணு செயல்படாது, ஒண்ணு செயல்படாது. அப்படி காவல் காத்தார். சாமி உனக்கு பசிக்கும் இல்ல, இரு, வேட்டையாடி நல்ல கறி கொண்டாரு. புறப்பட்டு போயிட்டார். சிவகோச்சரியார் பூஜை பண்றதுக்கு காலையில வர்ற உயர்ந்த அந்தணர், சிவபக்தர். கோயில்ல இருந்து பூஜை பண்றதுக்கு பல காலம் தவம் பண்ணி இருக்கணும். பகவான் ராமகிருஷ்ணர் காளி மாதாவோட பேசுவார். பூஜை பண்ற பொழுது வெளியில யார் கூடவும் பேச மாட்டார். அது யாரா இருந்தா என்ன, ஜமீன்தாரணி அம்மா வந்தாலும் பேச மாட்டார். அம்பாலோட தான் பேச்சு. அதுக்கெல்லாம் கொடுத்து வைக்கணும். நம்ம எங்கேயோ நின்னு கும்பிடுறோம், அர்ச்சகர் பக்கத்துல போய் நிற்கிறார். எவ்வளவு புண்ணியம் அவருக்கு யோசிச்சு பாருங்க. இவர் என்ன செய்கிறார்? சிவகோச்சரியார் பெரிய சிவபக்தர், தூய அந்தணர். வந்தார், சாமியை பார்த்தார். ஐயோ அனுசிதம் கெட்டேன், யார் செய்தது? மூக்க பிடிச்சிட்டார்.